வணக்கம், உங்கள் மீனாட்சி ராமசாமி உங்களுக்காக ஒரு கதை சொல்ல வந்திருக்கிறேன். கதையின் தலைப்பு பொல்லாத பொக்கை வாய் கிழவன். நான் விழுவேன் என்று நினைத்தாயோ என்பது போல தாத்தாவோட மூக்கு கண்ணாடி அவரோட நுனி மூக்கில் தொங்கிட்டு இருக்கு. தாத்தா தன் ஒற்றை விரலால் அதை பின்னாடி தள்ளிக்கிட்டு கண்ணை சுருக்கிட்டு தூரத்தில் வர பேரனையும் ஒத்து பார்க்குறாரு. காலேஜ் விட்டு வீட்டுக்கு வர பேரன் நேராக தாத்தா கிட்ட வந்து நிற்கிறான். தாத்தா, டைகர் இன்னைக்கு சாப்பிட்டானா? டைகர் யாராவது வாக்கிங் கூப்பிட்டு போனாங்களா அப்படின்னு அவசர அவசரமாக கேள்விகளை கேட்குறான். தாத்தாவுக்கு பயங்கரமாக கோபம் வருது. ஏண்டா டேய், குத்து கல்லாட்டம் உன் தாத்தா இங்கே உட்காந்துருக்கேன், டைகர் சாப்பிட்டானா தூங்கினானான்னு நாயை பற்றியே கேட்குறியேடா நாயே அப்படின்னு ஏக வசனத்தில் அவனை திட்ட ஆரம்பிக்கிறாரு தாத்தா. பயந்து போன பேரன் வேகமாக நகர பார்க்குறான். சட்டுன்னு கைத்தடி எடுத்து அவன் காலை எடறி விடுறாரு தாத்தா. ஒரு சரியான பொல்லாத தாத்தாங்க. பேரன் தடுமாறி கீழே விழுவ போகிறப்ப அவனோட பேக்கெட்லேருந்து ஃபோன் எடுக்கிறாரு. ஏண்டா தப்பிச்சு போகலான்னு பார்க்குறியா? எந்த பொண்ணோடடா ஊரை சுற்றிட்டு வர அப்படின்னு கேட்டுக்கிட்டு ஃபோனை பார்க்க போகிறாரு. ஃபோனு தவறி கீழே விழுந்து உடஞ்சே போயிடுதுங்க. கத்த ஆரம்பிக்கிறான் பேரன். ஐயோ என் ஃபோனு போயிடுச்சு, தாத்தா உடச்சிட்டாருன்னு. அங்கேருந்து அப்பா ஓடியாராரு. டே டேய் பாவண்டா தாத்தா, ஏண்டா கத்தி ஊரை கூட்டுற? அம்மாவுக்கு தெரிஞ்சால் தாத்தாவை ரொம்ப திட்டுவாடா. நான் உனக்கு புது ஃபோன் வாங்கி தரேன், நாளைக்கே வாங்கி தரேன், தாத்தா ஒன்றும் சொல்லாதடான்னு சொல்கிறாரு அப்பா. அப்பா, மவனுக்கு செல்லம் கொடுக்குற அப்பாக்களை பார்த்துருக்கேன், அப்பாவுக்கு செல்லம் கொடுக்குற மவனை இந்த வீட்டில் மட்டும்தான்ப்பா பார்க்க முடியுது அப்படின்னு சொல்லிட்டு நேராக போய் படுக்கிறான் பேரன். படுக்கையில் விழுந்த பேரனால் புரண்டு புரண்டு படுக்கிறாங்க. அவனுக்கு ஃபோனு கையில் இல்லாமல் ஏதோ ஒரு பெரிய இதை இழப்பை சந்திச்சாப்புல இருக்குது. இன்னைய பிள்ளைங்களுக்கு அப்படி தானேங்க இருக்குது. அவனை மெல்லமாக தூரத்துலேருந்து பார்க்குறாரு தாத்தா. கைத்தடியை ஊனிக்கிட்டு மெல்லமாக அவன் பக்கத்தில் வந்து உட்கார்றாரு. மன்னிச்சிடுடா சுதேசு, இந்த தாத்தாவோட சந்தேக புத்தி தான் உனக்கு தெரியும்ல, எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம், இப்படியே தான் சந்தேகப்பட்டே தான் பாட்டியை கொண்டுட்டேன், இப்போ அடுத்தது நீ என்னென்னு பதறி போய் பார்க்குறான் பேரன். டேய், என்னவன் ஒரு நல்ல மனோதத்துவ டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போடா, இதுக்கு நான் வைத்தியம் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். அப்பயாவது என் சந்தேக புத்தி போயிடும்ல அப்படின்னு சொன்ன தாத்தாவை பார்த்து சிரிக்கிறான் பேரன். தாத்தா, உனக்கு 80 வயசாகுது, 80 வயசுல மனோதத்துவ டாக்டர் எதுக்கு?
எல்லாம் நீ இப்படியே இரு, யாரை சந்தேகப்படுற, என்ன தானே சந்தேகப்படுற, என்ன தானே திட்டுற, எல்லாம் செய், நான் சந்தோஷமாக அதை வாங்கிக்கிறேன். தாத்தா உன் மேலே எனக்கு கோவமே கிடையாது தாத்தா, நீ எப்பொழுதும் சிரிச்சுக்கிட்டு ஜாலியாக இருக்கணும் தாத்தா, உன் பொக்கை வாய் தெரிய உன் பல்ல காட்டி சிரித்தாலே அது போதும்னு சொல்கிறான் பேரன். அந்த தாத்தா உடனே பேரனை கட்டி பிடிச்சிக்கிறாரு. கட்டி பிடிச்ச தாத்தா அப்படின்னு மோந்து பார்க்குறாருங்க. டேய் என்னடா குடிச்சிட்டு வந்தியா, சிகரெட் குடிச்சியா அப்படின்னு கத்திட்டு நாறுது மேலெல்லாம் அப்படின்னு கத்தவும் பேரன் பதறி போகிறான். ஐயோ தாத்தா ஆரம்பிச்சிட்டியா அப்படிங்கிறான். உடனே தாத்தா டேய் இருடா அப்படின்னு நல்லா மோந்து பார்த்துட்டு வேர்வை நாத்தம் தான்டா அப்படிங்கிறாரு. அவர் இழுத்த இழுப்பில் சட்டை பட்டன்லாம் செதறி போய் தரையில் விழுவுதுங்க. தாத்தா திரும்பவும் சோகமாயிட்டு ஐயோ சட்டை பிஞ்சு போச்சுடா அப்படின்னு அவர் அடுத்த நிமிஷம் சிரிக்கிறாரு. சிரிச்சுட்டு அதனால் என்ன, உங்கள் அப்பனுக்கு தெரிஞ்சால் என்னை திட்டக்கூடாதுன்னே உனக்கு புது சட்டை வாங்கி தருவான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரூமை விட்டு போகிறார். தாத்தா போகிறதே பார்க்குறான். அவரோட சிரிப்பில் ஒரு தெய்வீகம் தெரியுதுங்க அந்த பேரனுக்கு. தாத்தா வெளியில் உட்காந்துருக்காரு. சாய்வினார் காலையில் சாஞ்சிக்கிட்டு ஏதோ யோசனையில் இருக்க தாத்தாவை பேரன் கத்திக்கிட்டே ஓடியாரான். தாத்தா தாத்தான்னு கத்திக்கிட்டு வரான். என்னடா அப்படிங்கிற. அப்பாவும் அம்மாவும் வீட்டில் இல்லை, நம்ம டைகருக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, உடனே கிளம்புங்க, நம்ம ஆஸ்பத்திரிக்கு போகிறோம்னு சொல்கிறோம். தாத்தா டேய் நாயை வந்து என்னடா பண்ண போகிற? தாத்தா நீங்கள் காரில் பின்னாடி உட்காந்து நாயை மடியில் படுக்க வச்சுக்கோங்க, அவன் வாந்தி எடுத்துக்கிட்டே இருக்கான், கொஞ்சம் பார்த்துக்கோங்க. என்னடா வாந்தி எடுக்கிறான்னு சொல்லி என் மடியில் அப்படின்னு தாத்தா கேட்குறாரு. பெட்ஷீட்லாம் போட்டுக்கலாம் தாத்தா, வாங்க தாத்தா. தாத்தாவால் மறுக்க முடியல பேரன் பேச்ச. உடனே கார்லேயும் ஏறிக்குவார். டைகர் அந்த அவரோட மடியில் படுத்து கிடக்கிறான். டைகரை தடவி கொடுக்குறாரு. பார்க்கவே பாவமாக இருக்குது தாத்தாவுக்கு. டைகர் பேசாமல் அமைதியாக தாத்தா முகத்தையே பார்த்துக்கிட்டு இருக்கு. பேரன் காரை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு கத்துறான், ஐயோ தாத்தா பணம் எடுத்துகிட்டு வரலையே தாத்தா அப்படிங்கிறான். அதனால என்னடா தாத்தா கிட்ட கூகுள் பே இருக்குது, நான் உன் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு தாத்தா. அங்கே போனோன்னால தெரியுதுங்க, எக்ஸ்ரே ஸ்கேனு அப்படின்னு வரிசையாக செலவு அள்ளிக்கிட்டு போகுதுங்க. ஆஸ்பத்திரி செலவெல்லாம் முடிஞ்சு தாத்தா பேரன் ரெண்டு பேரும் காரில் ஏறுறாங்க.
டைகர் நல்லாயிடுறான். ஆனாலும் தாத்தா சோகமாகவே இருக்கார். பேரன் சுதேஷ் தாத்தாவை பற்றி கேட்குறான், என்ன தாத்தா ரொம்ப டல்லாயிட்ட, காசெல்லாம் காலி பண்ணிட்டேனா, அப்பாகிட்ட கேட்டு வாங்கி தரேன் தாத்தா அப்படின்னு சொல்கிறான். உடனே அவர் சொல்கிறாரு, டேய் என்னடா இனிமேல் நான் என்னடா செய்ய போகிறேன், உனக்கு இல்லாத காசாடா, நான் அதனால் சும்மா இல்லை, எனக்கு ஒன்று உங்ககிட்ட சொல்லணும், எப்படி சொல்கிறதுன்னு அப்படின்னு சோகமாக சொல்கிறார். எதுவாக இருந்தாலும் சொல்லு தாத்தா, இந்த பேரன் இருக்கேன், நான் கேட்டுக்குவேன், நீ என்னை திட்டுனாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி. ஒன்றும் இல்லைடா, இந்த டைகருக்கு ஏன் தெரியுமாடா உடம்பு சரியில்லாமல் போச்சு, என்னால் தான்டா அப்படிங்கிறார் தாத்தா. ஒன்னாலையா அப்படின்னு கேட்குறான் பேரன். ஆமாண்டா, உன் ரூமில் ஒரு பொட்டலம் இருந்துச்சு, அது என்ன பொட்டலம்னு தெரியல, ஒருவேளை அது போதை மருந்தாக இருக்குமோன்னு நான் தான் கொண்டு போய் என் ரூமில் வச்சேன், அதை பிச்சு போட்டு நக்கிட்டான் இந்த டைகர், அதனால் வந்த வேணாதாண்டா இது அப்படின்னு தாத்தா சொல்கிறார். உடனே பேரன், ஐயோ அதையா சாப்பிட்டான், அது அவன் மேலே அந்த உன்னிக்கு வாங்கி வச்சிருந்த மருந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா என்ன காரியம் செஞ்சான்னு திரும்பி பார்க்குறான். தாத்தா சோகமாக இருக்கார். தாத்தா சோகத்தை அவனால் பார்க்க முடியல, சிரிக்கிறான். சரி விடு தாத்தா, நீ செஞ்ச வேலைக்கு உன் காசை நீ செலவு பண்ணிட்ட, அவ்வளோதான், சரியாக போச்சு, இதுக்கு ஏன் சோகமாக இருக்க, சிரி தாத்தா, நீ சிரித்தாதான் ரொம்ப அழகாக இருக்க அப்படின்னு சொல்கிறார். தாத்தா திரும்பவும் அவரோட பொக்கை வாய் தெரிய சிரிக்கிறார். இருந்தாலும் அவர் ஒரு பொல்லாத தாத்தாங்க. வணக்கம், நன்றி.